ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம intermitting fasting வந்து ஒரு 18 நாள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த 18 நாள் வந்து ஸ்டார்டிங் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 88 கிலோ இருந்தேன். இந்த 18 நாள் முடிஞ்சு வந்து வெயிட் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுதான் வந்து என்னுடைய வெயிட்டு.
பக்கத்தில் வச்சு எடு கரெக்டாக. ஆ.
இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்மிட்டிங் ஃபாஸ்டிங்கை வந்து Stop பண்ணபோறேன். வீட்டில் வந்து இப்போ தீபாவளி டைமுங்கிறதுனால ஸ்டிச்சிங் ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து டயட் வந்து சரியாக வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஃபாலோ பண்ண முடிஞ்சாலும் வந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ துணி வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். டயட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலும் இந்த வேலையும் நம்மளுக்கு வந்து முக்கியம். இதுலேயும் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. தீபாவளி முடிஞ்சு நம்ம மறுபடியும் வந்து இன்டர்மிட்டிங் ஃபாஸ்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.